அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். தப்சீர் இப்னு கஸீர் குர்ஆன் விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று அல் பக்கரா சூராவின் சிறப்பை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் இல்லங்களை குர்ஆன் ஓதுவதன் ஓதாமல் இருப்பதன் மூலம் சவக்குழிகளாக ஆக்கிவிடாதீர்கள். அல் பக்கரா அத்தியாயம் ஓதப்படுகிற இல்லத்தில் நிச்சயமாக ஷைத்தான் நுழைவதில்லை என கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிம், திர்மிதி போன்ற சஹீஹ் கிதாபுகளை பதிவு செய்யப்படுகிறது. அப்போ எந்த வீட்டில் குர்ஆன் ஓதாமல் இருக்கப்படுதோ அது சவக்குழியாக இருக்குது, இன்னும் ஷைத்தான் நுழையக்கூடிய வீடாகவும் இருக்குது. இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் திமில், அதாவது உயரமான பகுதி என்று ஒன்று உண்டு. குர்ஆனின் திமில் உயரமான பகுதி அல் பக்கரா அத்தியாயமாகும். யார் தமது இல்லத்தில் ஓரிரவு அதை ஓதுகிறாரோ அவ்வில்லத்தின் மூன்று இரவுகள் ஷைத்தான் நுழைவதில்லை என அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். இந்த ஹதீஸுமே சஹல் பின் சாயத் ரலியல்லாஹு அறிவித்ததாக தபரானிலே பதிவு செய்யப்படுகிறது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை பெரும் எண்ணிக்கை கொண்ட படை ஒன்றை அனுப்பினார்கள். அப்படைக்கு தளபதி ஒருவரை தேர்வு செய்யும் போது அப்படை வீரர்கள் ஒவ்வொருவரையும் குர்ஆனில் அவரவருக்கு தெரிந்ததை ஓதி காட்டுமாறு நபி அவர்கள் சொன்னார்கள். வீரர்கள் தமக்கு தெரிந்தவற்றை ஓதலானார்கள். அப்போது இளம் வயது வீரர் ஒருவரிடம் வந்த நபி அவர்கள், இந்த மனிதரே, குர்ஆனில் உமக்கு என்ன தெரியும் என்று கேட்டார்கள். சில அத்தியாயங்களை குறிப்பிட்டு, எனக்கு இன்னென்ன அத்தியாயங்கள் தெரியும், அல் பக்கரா அத்தியாயமும் தெரியும் என்று அவ்வீரர் சொன்னார். என்ன, உமக்கு அல் பக்கரா அத்தியாயம் தெரியுமா என்று ஆச்சரியத்தோடு நப்சாஸ்லாம் அவர்கள் கேட்க, அந்த சஹாபி ஆம் என்று கூறினார்கள். அப்படியானால் இப்படைக்கு நீர்தான் தளபதி என சொன்னார்கள். அடுத்து குர்ஆனின் சிறப்பு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி வாருங்கள், ஏனென்றால் குர்ஆனை ஓதி வருபவர்களுக்கு மறுமையில் அது இறைவனிடம் பரிந்துரை செய்யும் ஒளி விளக்குகளான அல் பக்கரா, ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களை ஓதுங்கள் என கூறினார்கள். ஏனென்றால் அவை மறுமையில் நிழல் தரும் மேகங்களை போன்று அல்லது அணி அணியாக பறக்கும் பறவை கூட்டங்களை போன்றோ வந்து தம்மோடு தொடர்பு உள்ளவர்களுக்காக இறைவனிடம் வாதாடும். அல் பக்கரா அத்தியாயத்தை ஓதி வாருங்கள். அதை கையாள்வது வளம் சேர்க்கும், அதை கைவிடுவது இழப்பை தரும். இவ்வத்தியாயத்திற்கு முன் சூனியக்காரர்கள் செயலிழந்து போவார்கள் என கூறினார்கள். இப்போ இது ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக, அபு உமாமா அல் பாஹி அல் பாஹிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக சஹீஹ் முஸ்லீம்ல இந்த முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்படுது. அடுத்து நவாஸ் பின் சமான் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, குர்ஆனும் குர்ஆனின்படி செயலாற்றுபவர்களும் மறுமை நாளில் அழைத்து வரப்படுவார்கள். அப்போது அல் பக்ரா மற்றும் ஆல இம்ரான் ஆகிய இரு அத்தியாயங்களுக்கு முன்னின்று அவர்களை அழைத்து செல்லும் என்று நப்சாஸ்லாம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் என நவாஸ் பின் சம்ஆன் அலி அல்லா அவர்கள் அறிவித்ததாக சஹி முஸ்லீமில் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ் பார்க்குறோம். ஆ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார் நல்லடியார்களே, அப்போ சூரா அல் பக்கரா இன்னும் குர்ஆன் ஓதுவது நமக்கு எவ்வளோ ஒரு அத்தியா அத்தியாயமா அத்தியாயமான ஒரு விஷயமா இருக்குது பாருங்கள். அதுவும் கடைசியாக சொன்ன அல் பக்கரா ஆல இம்ரான் இந்த ரெண்டு அத்தியாயமும் என்ன செய்யும்னா முன்னின்று அவர்களை அழைத்து செல்லும் எங்கள் சொர்க்கத்தின் பக்கமாக. அப்போ ஆல இம்ரான் அல் பக்கரா சூறாவை நம்ம மனனம் செய்வது, வீடுகள் அதிகம் ஓதுறது, ஷைத்தான் வராமல் இருக்கும். இன்னும் எந்த வீடுகள் குர்ஆன் ஓதப்படாமல் இருக்குதோ அங்கே சவக்குழியாக ஆகிரும் என்ற பல எச்சரிக்கைகளும் இன்னும் இதெல்லாம் ஓதுவது. இது இன்னும் பாருங்க, அதுக்கு முன்னாடி உள்ள ஹதீஸில் பாருங்க, மேகங்களாக அணி அணியாக நிற்கும் அல்லது பறக்கக்கூடிய பறவைகள் எப்படி இருக்குமோ அந்த பறவை கூட்டங்களை போன்று வந்து தம் தொடர்போடு இருக்கிறவங்களுக்காக அல்லாட்ட வாதாடும். எல்லாம் இவங்களோட பாவத்தை மன்னிச்சு சொர்க்கத்தின் பக்கமாக நீங்கள் என்ன செஞ்சிரு, இவங்களை அனுப்பிச்சிரு என்பதால். ஏன்னா விசுவாசம் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். இந்த அல்பக்கரா சூரா நீங்கள் கையாள்வது உங்களுக்கு வளம் சேர்க்கும். இந்த வளம் என்ற வார்த்தைக்கு செல்வம் இல்லை வேறு எல்லா நலவுகளையும் கூட நம்ம அதில் வச்சுக்கலாம். ஆனால் ஒருவேளை இந்த அல் பக்கராவை நம்ம கையாளலன்னு சொன்னால் இழப்பை தரும் சொல்கிறாங்க. அப்போ அந்த இழப்பு எல்லா விதமான இழப்பையும் இங்கே நம்ம வச்சுக்கலாம். இந்த அல் பக்கரா சூறாவை அதிகமாக ஓதி இதனுடைய பயன்பெறக்கூடிய பாக்கியத்தையும் இம்மை மறுமையின் பல நன்மைகளை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தையும் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அல் பக்கராவுடைய அலிஃப்லாம் மீம்லேருந்து ஆரம்பிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.